முஸ்லிம் பெண்கள் அணியும் habaya கருப்புடைக்குள் சிக்கிய ஆண் தாய் மகள் இருவரையும் கத்தியால் தாக்கிவிட்டு பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்ற நிலையில் மடக்கி பிடித்த மக்கள். பரபரப்பு சம்பவம். இளைஞர்களை டிபெண்டர் வாகனத்துக்குள் கடத்திச் சென்ற ஹிருணிகா 3 வருட கடூழிய சிறை தண்டனை. அதிரடி உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம். சொகுசு வாழ்க்கையில் மிதக்கும் தென்னிலங்கை அழகி பியூமி கன்சமாலியின் நிறுவனத்திற்குள் பாய்ந்த சிஐடியினர். புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கியது ஜேவிபி. தனது கடந்த கால ரகசியங்களை அவிழ்த்துவிட்ட பிள்ளையான் முதன்முறை பொதுவெளிக்கு வந்த விவகாரம். மதுபான கடையை எதிர்த்தவர்களை இரவில் வீடு தேடிச் சென்று தாக்கி இழுத்துச் சென்ற போலீசார். நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. இந்திய மீனவர்களுடனான மோதலில் உயிரிழந்த யாழ் நெடுந்தீவு மாலுமியின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட கடல் தொழில் அமைச்சர் கண்ணீருடன் நல்லடக்கம். பிள்ளையானால் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல், வெளியே பேச முடியாமல் வாய்கட்டப்படும் மக்கள், வெளியான எச்சரிக்கை. சீனாவுக்கு பயணமானார் மஹிந்த, ரகசியமாக பேசப்படவுள்ள விவகாரங்கள், வெளியுறவுத்துறை அமைச்சருடனும் சந்திப்பு. விசேட சட்டங்கள் மூலம் ஆசிரியர்களின் போராட்டம் அடக்கப்படும், கடுமையாக எச்சரிக்கும் ரணில். திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஈச்சநகர் பகுதியில் தாய் மகள் இருவரையும் கத்தியால் தாக்கிவிட்டு habaya அணிந்து பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்றவரை தம்பலகாமம் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் தாக்குதல் நடத்திய வயது 38 குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகிய தாய் வயது 54, மகள் வயது 31 ஆகிய இருவரும் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் தாய் மட்டக்களப்பு பொது வைத்தியசாலைக்கும் மகள் கந்தளாய் தள வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த ஈச்சநகர் பகுதியில் தாயிடம் கடனுக்கு பணம் வாங்கிய நிலையில் அதனை மீளப் பெறுவதற்காய் தாக்குதல் தாரியின் கையடக்க தொலைபேசி திருத்த கடைக்கு சென்று கேட்டுள்ளார். இதை பொருட்படுத்தாமல் உரிய தாயின் வீட்டுக்கு சென்று கத்திக்குத்து தாக்குதலை நடத்திவிட்டு தப்புவதற்காக முகத்தை மூடி கபாயா அணிந்து வெளியே தப்பித்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் மூதுரை பிறப்பிடமாகவும் ஈச்சநகர் பகுதியில் திருமணம் முடித்து வசித்து வந்த நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவ இடத்திற்கு தம்பலகாமம் போலீசார் சென்று உரிய தாக்குதலை மேற்கொண்ட நபரை கைது செய்தனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு 3 வருட சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் இன்று அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. திமட்டக்குட பிரதேசத்தில் இளைஞர் ஒருவரை டிபெண்டர் மூலம் கடத்திச் சென்றமை தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி தமது டிபெண்டர் வாகனத்தின் மூலம் இளைஞர்கள் சிலரை கடத்தி தாக்குதல் நடத்திய குற்ற வழக்கில் இந்த தீர்ப்பு கிருணிகாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
பிரபல மாடல் அழகியும் தொழிலதிபருமான பியூமி கன்சமாலிக்கு சொந்தமான அழகு சாதன பொருட்கள் நிறுவனம் மீதான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய பொதிகள் சேவை நிறுவனத்தின் 4 அதிகாரிகளிடம் சிஐடியினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இதில் அந்த நிறுவனத்தின் தலைவரும் அடங்குவார் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். மேலதிக வாக்குமூலங்களை வழங்குவதற்காக 4 நபர்களும் இன்று முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். இதேவேளை நாளை பியூமி கன்சமாலியிடம் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். புலிகள் அமைப்பிற்கு ஜேவிபியினரே ஆரம்ப காலத்தில் ஆயுதங்களை வழங்கினார்கள் என ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். மட்டக்களப்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் எங்களுக்கு முதல் முறையாக ஆயுதங்களை வழங்கினர். அதன் பின்னர் மக்களை சுடுவதற்கு எங்களிடம் ஆயுதம் கேட்டார்கள். ஆனால் நாங்கள் அதனை கொடுக்கவில்லை. பிள்ளையான் மக்களை அச்சுறுத்துவதாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான வாக்குகளை பெற்றது யார்? எனவே ஜனநாயகத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க யோசித்து பொறுப்பான தலைவராக பேச வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நாட்டை அழிக்க நினைக்கின்ற தலைவர் எங்கள் மண்ணில் வந்து பேசியதை இட்டு கவலை அடைகிறேன். அவர்கள்தான் ஒரு பிரபல்யமான ஆயுத குழு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு ஆயுதம் தந்தவர்களும் அவர்கள்தான். பின்னர் அதனை கைமாற்றியதும் அவர்கள்தான். எனவே அந்த ஆயுதங்களை தேடி எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு அனுரகுமார திசாநாயகவுக்கு தெரிவிக்கின்றேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மூதூர் இருதயபுரம் பகுதியில் இடம்பெற்ற மதுபான சாலைக்கு எதிரான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் போது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 15 பேரும் வெள்ளிக்கிழமை மூதூர் நீதிமன்றத்தால் பிணை வழங்கி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இருதயபுரம் பகுதியில் திறக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த செவ்வாய்க்கிழமை அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் இரவு 8 மணிக்கு பின்னர் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டிருந்த கைகலப்பை காரணம் காட்டி அங்கிருந்தவர்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டனர். பின்னர் அவ்விடத்திற்கு மேலதிக போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் அழைக்கப்பட்டு அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீதும் அதனுடன் தொடர்புபடாத மக்கள் மீதும் வீடுகளில் இருந்த நிலையிலும் பாதுகாப்பு தேடி தேவாலயங்களில் தஞ்சம் புகுந்த மக்கள் மீதும் மிலேச்சத்தனமாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் மறுநாள் புதன்கிழமை போலீசாரால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது எதிர்வரும் ஜூலை மாதம் 3ஆம் தேதி விளக்கமறியலை நீடித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் குறித்த வழக்கானது வியாழக்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட நகர்த்தல் விண்ணப்பத்தின் மூலம் எடுத்துக் கொள்ளப்பட்டு எதிராளிகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த சில வழக்கு பிரிவுகள் போலீசாரால் நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது உயிரிழந்த கடற்படை மாலுமியின் இறுதிக்கிரியைகளில் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். அதேவேளை யாழ் மாவட்டத்தில் இருந்து கடற்றொழிலாளர்களின் பிரதிநிதிகளும் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு உயிரிழந்த கடற்படை மாலுமிக்கு அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த இந்திய படகொன்றை வழிமறித்து படகில் இருந்தவர்களை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது கடற்படை மாலுமி உயிரிழந்தார். காங்கேசந்துறை கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை சிறப்பு மாலுமியான குருநாகல் பகுதியினைச் சேர்ந்த 46 வயதுடைய ரத்நாயக் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவத்தை தொடர்ந்து படகில் இருந்த 10 இந்திய மீனவர்களும் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு கடந்த புதன்கிழமை காங்கேசந்துறை போலீஸ் ஊடாக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் 8ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுதந்திரமாக தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியாத வகையான அச்சுறுத்தல் பிள்ளையான் போன்றவர்களால் விடுக்கப்படுவதாகவும் தமது ஆட்சி உருவானால் இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள வில்லைய மண்டபத்தில் இடம்பெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மட்டக்களப்பில் மாற்றத்திற்காக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும் என பிள்ளையான் அறிவித்துள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முன்பாக மாற்றமான தலைமைத்துவம் ஒன்று தேவைப்படும். தாங்கள் விரும்பிய ஒரு அரசியலை செய்வதற்கு நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிமையுள்ள போதிலும் மட்டக்களப்பில் பிள்ளையானுக்கு அச்சப்படும் நிலைமையே காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இருக்கும் அனைத்து ஆயுதங்களும் களையப்படும். நீதிக்கும் சட்டத்துக்கும் முரணாக அரசியல் செய்வதை எவருக்காகவும் அனுமதிக்க முடியாது என்று அவர் இதன்போது தெரிவித்தார். சீனாவின் வெளிவிவகார பிரதியமைச்சர் சன் வெய்டோங் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடினார். பீஜிங்கில் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போது மஹிந்த ராஜபக்சவை சீனாவின் பழைய நண்பர் என பிரதியமைச்சர் அழைத்திருந்தார். அத்துடன் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதி ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் இலங்கை விஜயத்தையும் நினைவு கூர்ந்தார். இலங்கையும் சீனாவும் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சியில் மிகச்சிறந்த பங்காளிகளாக இருப்பதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் சீனாவின் அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் அடிப்படையில் இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு சீனா தனது அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்றும் வெய்டோங் தெரிவித்தார். இலங்கையின் அபிவிருத்தியில் சீனாவின் உறுதியான ஆதரவை மஹிந்த ராஜபக்ஷ பாராட்டியதுடன் எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒத்துழைக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் 70வது ஆண்டு நிறைவை குறிக்கும் மாநாட்டில் பங்கேற்பதற்காகவே மஹிந்த ராஜபக்ஷ சீனாவின் பீஜிங்கிற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அத்துடன் அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை பலாங்கொட ஸ்ரீ தர்மானந்த வித்யாதன பிரிவேனாவுக்கு நேற்றைய தினம் ரணில் விஜயம் மேற்கொண்டு உரையாற்றிய போது தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்நாட்களில் ஆசிரியர் சங்கங்களின் நடவடிக்கைகளால் ஆசிரியர் பணியின் மரியாதை கேள்விக்குறிக்குள்ளாகியுள்ளது. கண்ணீர் புகை கொண்டு தாக்குதலுக்கு மத்தியில் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை தகர்த்துச் செல்லும் ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு முன்னுதாரணமாக இருக்க முடியாது. எனவே எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை. அத்துடன் விசேட சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் என ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்தார்.
முஸ்லிம் பெண்கள் அணியும் habaya கருப்புடைக்குள் சிக்கிய ஆண் தாய் மகள் இருவரையும் கத்தியால் தாக்கிவிட்டு பெண் வேஷம் போட்டு தப்பிக்க முயன்ற நிலையில் மடக்கி பிடித்த மக்கள். பரபரப்பு சம்பவம். இளைஞர்களை டிபெண்டர் வாகனத்துக்குள் கடத்திச் சென்ற ஹிருணிகா 3 வருட கடூழிய சிறை தண்டனை. அதிரடி உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம். சொகுசு வாழ்க்கையில் மிதக்கும் தென்னிலங்கை அழகி பியூமி கன்சமாலியின் நிறுவனத்திற்குள் பாய்ந்த சிஐடியினர். புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கியது ஜேவிபி. தனது கடந்த கால ரகசியங்களை அவிழ்த்துவிட்ட பிள்ளையான் முதன்முறை பொதுவெளிக்கு வந்த விவகாரம். மதுபான கடையை எதிர்த்தவர்களை இரவில் வீடு தேடிச் சென்று தாக்கி இழுத்துச் சென்ற போலீசார். நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. இந்திய மீனவர்களுடனான மோதலில் உயிரிழந்த யாழ் நெடுந்தீவு மாலுமியின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்ட கடல் தொழில் அமைச்சர் கண்ணீருடன் நல்லடக்கம். பிள்ளையானால் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல், வெளியே பேச முடியாமல் வாய்கட்டப்படும் மக்கள், வெளியான எச்சரிக்கை. சீனாவுக்கு பயணமானார் மஹிந்த, ரகசியமாக பேசப்படவுள்ள விவகாரங்கள், வெளியுறவுத்துறை அமைச்சருடனும் சந்திப்பு. விசேட சட்டங்கள் மூலம் ஆசிரியர்களின் போராட்டம் அடக்கப்படும், கடுமையாக எச்சரிக்கும் ரணில்.